சமஸ்த இஸ்ரவேலின் முதல் ராஜாவாக சவுலும், இரண்டாவது ராஜாவாக தாவீதும், மூன்றாவது ராஜாவாக தாவீதின் குமாரனான சாலமோனும் ராஜாவானார்கள். இவர்கள் சமஸ்த இஸ்ரவேலை அரசாண்டார்கள். சாலமோன் ராஜாவினுடைய மகன் ரெகொபெயாம் தான் அடுத்த ஆட்சிக்கு வர வேண்டும். ஆனால் இங்கு ராஜ்யம் இப்போது பிரிக்கப்படுகிறது. இந்த பிரிக்கப்பட்ட ராஜ்யம் யாருக்கு கொடுக்கப்படுகிறது? ரெகொபெயாமுக்கும் யெரொபெயாமுக்கும் பிரித்து கொடுக்கப்படுகிறது. சாலமோன் புறஜாதி பெண்களை திருமணம் செய்தும் அந்நிய தெய்வங்களையும் சேவித்ததினால கர்த்தர் ராஜ்யபாரத்தை அவனை விட்டு விலக்க நினைத்தார். ஆனாலும் தாவீதுக்கு ஆணையிட்டபடியே சாலமோனின் நாட்களில் அதை செயல்படுத்தாமல் அவன் குமாரனாகிய ரெகொபெயாமின் நாட்களில் அது நடந்தது. எனவே சாலமோனின் மரணத்திற்கு பின் இஸ்ரவேல் ராஜ்யம் வடக்கு ராஜ்யம், தெற்கு ராஜ்யம் என இரண்டாக பிரிந்தது. வடக்கு ராஜ்யத்துல 10 கோத்திரங்கள் சேர்ந்து கொண்டார்கள். அதாவது Ephraim, Manasseh, Asher, Zebulun, Issachar, Simeon, Dan, Naphtali, Gad மற்றும் ரூபன் கோத்திரங்கள். இவை இஸ்ரவேல் ராஜ்யம் என்று அழைக்கப்பட்டது. தென் தேசத்துல யூதா கோத்திரம் மாத்திரம் தாவீதின் குடும்பத்துக்கு விசுவாசமாக இருந்தார்கள். பின்னர் பென்யமீன் கோத்திரம் யூதா கோத்திரத்தோடு சேர்ந்து கொண்டது. எனவே இந்த ரெண்டு கோத்திரமும் சேர்ந்து யூதா ராஜ்யம் என்று அழைக்கப்பட்டது. இந்த வடக்கு ராஜ்யத்தை யெரொபெயாம் சீகேமை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்தான். சாலமோனின் மகனாகிய ரெகொபெயாம் தெற்கு ராஜ்யத்தை எருசலேமை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்தான். இஸ்ரவேல் பிரிக்கப்பட்ட பின் முதல் ராஜாவாக இருந்தவன் யார்? அவன்தான் இந்த யெரொபெயாம். இந்த யெரொபெயாம் எப்பிராயீமில் உள்ள சேரேதா என்னும் ஊரை சேர்ந்தவன். இவனுடைய தகப்பன் நேபாத், இவனுடைய தாய் செருகாள் என்னும் ஒரு விதவை. சாலமோன் மில்லோவை கட்டி தன் தகப்பனாகிய தாவீதுடைய நகரத்துல இடிந்து போன இடங்களை பழுது பார்த்தபோது யெரொபெயாம் என்பவன் பராக்கிரமசாலியாக இருந்தான். அவன் காரிய சமர்த்தனான வாலிபன் என்று சாலமோன் கண்டு யோசேப்பு வம்சத்தாரின் காரியத்தை எல்லாம் அவன் விசாரிப்புக்கு ஒப்புவித்தான். அக்காலத்துல யெரொபெயாம் எருசலேமிலிருந்து வெளியே போகிற போது சீலோனியனான அகியா என்னும் தீர்க்கதரிசி புது சால்வையை போத்து கொண்டிருந்து வழியில அவனை கண்டான். இருவரும் வயல்வெளியில தனித்திருக்கையில் அகியா தான் போர்த்து கொண்டிருந்த புது சால்வையை பிடித்து அதை 12 துண்டாக கிழித்து போட்டு யெரொபெயாமை நோக்கி, 10 துண்டுகளை எடுத்துக்கொள். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் ராஜ்யபாரத்தை சாலமோனுடைய கையிலிருந்து எடுத்து கிழித்து உனக்கு 10 கோத்திரங்களை கொடுப்பேன். ஆனாலும் என் தாசனாகிய தாவீதுக்காகவும் நான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் எல்லாம் தெரிந்து கொண்ட எருசலேம் நகரத்துக்காகவும் ஒரு கோத்திரம் அவனுக்கு இருக்கும். அவர்கள் என்னை விட்டு சீதோனியரின் தேவியாகிய அஸ்தரோத்தையும் மோவாபியரின் தேவனாகிய காமோசையும் அம்மோன் புத்திரரின் தேவனாகிய மில்கோமையும் பணிந்து கொண்டு அவன் தகப்பனாகிய தாவீதை போல் என் பார்வைக்கு செம்மையாய் இருக்கிறதை செய்யவும் என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கைக்கொள்ளவும் அவர்கள் என் வழிகளில் நடவாமற் போனபடியினால் அப்படி செய்வேன். ஆனாலும் ராஜ்யபாரம் முழுவதையும் நான் அவன் கையிலிருந்து எடுத்து போடுவதில்லை. நான் தெரிந்து கொண்டவனும் என் கற்பனைகளையும் என் கட்டளைகளையும் கை கொண்டவனுமான என் தாசனாகிய தாவீதின் நிமித்தம் அவன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவனை அதிபதியாக வைப்பேன். ஆனாலும் ராஜ்யபாரத்தை அவன் குமாரன் கையிலிருந்து எடுத்து அதிலே 10 கோத்திரங்களை உனக்கு தருவேன். என் நாமம் விளங்கும்படிக்கு நான் தெரிந்து கொண்ட நகரமாகிய எருசலேமிலே என் சமூகத்தில் என் தாசனாகிய தாவீதுக்கு எந்நாளும் ஒரு விளக்கு இருக்கத்தக்கதாக அவன் குமாரனுக்கு ஒரு கோத்திரத்தை கொடுப்பேன். நீ உன் மன விருப்பத்தின்படி ஆண்டு கொண்டு இஸ்ரவேலின் மேல் ராஜாவா இருப்பதற்காக நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நான் உனக்கு கட்டளையிட்டதையெல்லாம் நீ கேட்டு கைக்கொண்டு நீ என் வழிகளில் நடந்து என் தாசனாகிய தாவீது செய்தது போல என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் கைக்கொள்ளும்படிக்கு என் பார்வைக்கு செம்மையானதை செய்கிறதுண்டானால் நான் உன்னோடு இருந்து நான் தாவீதுக்கு கட்டினது போல உனக்கும் நிலையான வீட்டை கட்டி இஸ்ரவேலை உனக்கு தருவேன். இப்படி நான் இந்த காரியத்தின் நிமித்தம் தாவீதின் சந்ததியை சிறுமைப்படுத்துவேன். ஆனாலும் எந்நாளும் அப்படி இராது என்று சொன்னார். இதை கேள்விப்பட்ட சாலொமோன் யெரொபெயாமை கொல்ல வகை தேடினான். உடனே இந்த யெரொபெயாம் என்ன பண்ணா, இவன் எகிப்திற்கு சீஷாக் என்னும் எகிப்தின் ராஜாவினிடத்துல ஓடி போய் சாலமோன் மரணம் அடையும் மட்டும் எகிப்துல இருந்தான். சாலமோன் மரணம் அடைந்த பிறகு அவன் குமாரனாகிய ரெகொபெயாம் அவன் ஸ்தானத்துல ராஜாவானான். ரெகொபெயாமை ராஜாவாக்குறதற்காக இஸ்ரவேலர் எல்லாரும் சீகேமில கூடி வந்திருந்தாங்க. இதை யாரு கேள்விப்படுகிறார்னா இந்த யெரொபெயாம் கேள்விப்படுகிறான். இந்த இஸ்ரவேலர் யெரொபெயாமுக்கு ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தார்கள். இஸ்ரவேலர் சபை அனைத்து வந்து ரெகொபெயாமை நோக்கி, உங்கள் தகப்பன் பாரமான நுகத்தை எங்கள் மேல் வைத்தார், நீர் அதை லகுவாக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு இந்த ரெகொபெயாம் என்ன சொன்னா, என்னுடைய பாரம் என் தகப்பனுடைய பாரத்தை விட அதிகமாக இருக்கும். என் தகப்பன் உங்கள் நுகத்தை பாரமாக்கினார், நான் உங்கள் நுகத்தை அதிக பாரமாக்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ஜனங்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டது. இஸ்ரவேலர்ல உள்ள முதியோர் சொன்ன ஆலோசனையை இந்த ரெகொபெயாம் கேட்கவில்லை. கர்த்தர் சீலோனியனான அகியாவை கொண்டு நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமுக்கு சொன்ன தம்முடைய வார்த்தையை உறுதிப்படுத்தும்படி கர்த்தரால் இப்படி நடந்தது. ரெகொபெயாம் தங்களுக்கு செவிகொடாததை இஸ்ரவேலர் எல்லாரும் கண்டபோது ஜனங்கள் ராஜாவுக்கு மறு உத்தரவாக, தாவீதோடு எங்களுக்கு பங்கேது? ஈசாயின் குமாரனிடத்தில் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை. இஸ்ரவேலே, உன் கூடாரங்களுக்கு போய்விடு. இப்போது தாவீதே உன் சொந்த வீட்டை பார்த்துக்கொள் என்று சொல்லி இஸ்ரவேலர் தங்கள் கூடாரங்களுக்கு போய்விட்டார்கள். ஆனாலும் யூதாவின் பட்டணங்களிலே குடியிருந்த இஸ்ரவேல் புத்திரர் மேல் ரெகொபெயாம் ராஜாவாயிருந்தான். பின்பு ராஜாவாகிய ரெகொபெயாம் பகுதி விசாரிப்புக்காரனாகிய அதோராமை அனுப்பினான். இஸ்ரவேலர் எல்லாரும் அவனை கல்லெறிந்து கொன்றார்கள். அப்பொழுது ராஜாவாகிய ரெகொபெயாம் தீவிரமாய் ரதத்தின் மேல் ஏறி எருசலேமுக்கு ஓடிப்போனான். யெரொபெயாம் திரும்பி வந்தான் என்று இஸ்ரவேலருக்கெல்லாம் கேள்வியான போது அவனை சபையினிடத்தில் அழைத்தனுப்பி அவனை சமஸ்த இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக்கினார்கள். யூதா கோத்திரம் மாத்திரமே அன்றி வேறொருவரும் தாவீதின் வம்சத்தை பின்பற்றவில்லை. ரெகொபெயாம் எருசலேமுக்கு வந்தபோது இஸ்ரவேல் வம்சத்தாரோடு யுத்தம் பண்ணவும் ராஜ்யத்தை சாலொமோனின் குமாரனாகிய தன்னிடமாக திருப்பிக் கொள்ளவும் யூதா வம்சத்தார் பென்யமீன் கோத்திரத்தார் அனைவருமாகிய தெரிந்து கொள்ளப்பட்ட யுத்த வீரர் 1,80,000 பேரை கூட்டினான். தேவனுடைய மனுஷனாகிய சேமாயாவுக்கு தேவனுடைய வார்த்தை உண்டாகி அவர் சொன்னது, நீ யூதாவின் ராஜாவாகிய ரெகொபெயாம் என்னும் சாலொமோனின் குமாரனையும் யூதா வம்சத்தார் அனைவரையும் பென்யமீனரையும் மற்ற மனுஷரை நோக்கி, நீங்கள் போகாமலும் இஸ்ரவேல் புத்திரரான உங்கள் சகோதரரோடு யுத்தம் பண்ணாமலும் அவரவர் தம் தம் வீட்டுக்கு திரும்புங்கள். என்னாலே இந்த காரியம் நடந்தது என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். அப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய சொல்லை கேட்டு கர்த்தருடைய வார்த்தையின்படியே திரும்பி போய்விட்டார்கள். யெரொபெயாம் எப்பிராயீம் மலை தேசத்துல சீகேமை கட்டி அதிலே வாசம் பண்ணி அங்கிருந்து போய் பெனுவேலை கட்டினான். இவ்வாறு சமஸ்த இஸ்ரவேல் வடக்கு ராஜ்யம் அல்லது இஸ்ரவேல் ராஜ்யம் என்றும் தெற்கு ராஜ்யம் அல்லது யூதா ராஜ்யம் என்றும் பிரிக்கப்பட்டது. இதுல வடக்கு ராஜ்யத்தை யெரொபெயாம் சீகேமை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தான். ரெகொபெயாம் எருசலேமை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தான்.